தூய்மை பணியாளருக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். திருச்சி மத்திய சிறையில் தூய்மை பணியாளர்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பை அஃபிஷியலாக திருச்சி மாவட்ட கலெக்டர் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு சிறைத்துறை மற்றும் சீர்திருத்த பணிகளில் திருச்சி மாவட்டத்தில் காலியாக இருக்கக்கூடிய, அதாவது மத்திய சிறைச்சாலையில் காலியாக உள்ள இரண்டு தூய்மையாளர் பணிகளுக்கான அறிவிப்பு அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18லிருந்து 32 வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். எம்பிசி, பிசி பிரிவாக இருந்தால் 34 வயது வரைக்கும், எஸ்சி, எஸ்டி பிரிவாக இருந்தால் 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த தூய்மை பணியாளருக்கான ஊதியம் எவ்வளவு அப்படின்னா 15,700 ரூபாய். இந்த பதவிக்கு தகுதி உள்ள அனைவருமே வரும் 28ஆம் தேதிக்குள் திருச்சி மத்திய சிறை கண்காணிப்பாளருக்கு விண்ணப்பங்களை அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறத திருச்சி மாவட்ட கலெக்டர் தெரிவிச்சிருக்காங்க.